Watching videos without subscribe is injurious to YouTubers மற்றும் likes and views கொள்ளும். Please subscribe.
Hi மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா, கோவூர் பக்கத்தில் இரண்டாம் கட்டளைன்ற ஏரியாவில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இதான் அந்த வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் தான் பார்க்குறீங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஒரு டீசென்ட் சைஸில் கார் பார்க்கிங் இருக்குங்க. இபி வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சம்பு மோட்டருக்கு சுவிட்சும் கொடுத்துருக்கோங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மேலே கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு லைட் செட்டப்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் ஃபேஸிங்கில் இது ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. டோர் வந்து மெ மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சேஃப்டி கேட்டும் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரு சூப்பரான டிசைனில் இருக்குது. உள்ளே என்ட்ரானவுடனே இதுதான் ஹாலு. ஹாலும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான சைஸில் ஒரு பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் உங்களுக்கு ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு common rest room. Common rest room வந்து உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேரி வேறு ஃபிட்டிங் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஷவரோட பக்காவாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சீனரி கொடுத்துருக்காங்க. இது வேண்டான்னா நீங்கள் உங்களோட ஃபேமிலியோட சீனரி கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. ஃபேமிலி ஃபோட்டோஸ் கூட வச்சுக்கலாம். இது டிவி யூனிட். டிவி யூனிட் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் சூப்பராக ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் ஸ்கூல் இருக்குது. Schools, colleges, bank, bus stop எல்லாமே நியர்பை தாங்க. இந்த வீட்டோட இது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. டோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஒரு ஃப்ளோரல் டிசைன் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே ஒரு அழகான ஒரு சீனரி வச்சுக்கலாம். இல்லை உங்க நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் லாஃப்ட்டும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்காக நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியா. அதுக்கு சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியா பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சத்துக்காக செட்பேக் ஏரியா உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. ஸோ இந்த ஏரியாவில் ஒரு காம்பேக்ட் பட்ஜெட்டில் வீடு எங்கேயுமே இருக்காது. இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப காம்பேக்டான ரேட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு எட்டுன்ற சைஸில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே அந்த ஸ்பில் ப்ரூஃபோட வழியாது தண்ணி இப்படியே உள்ளே தள்ளிடலாம். சிங்க்கும் வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் டோரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வித் எல்லா அமினிட்டிஸ் இருக்க ஒரு கிச்சன் தான் நம்ம பார்த்தோம். ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம அந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க சைஸு. இதுவுமே நல்ல ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து வார்ட்ரோபு, வார்ட்ரோபும் நல்லா லாக்லாம் வச்சு சூப்பராக நல்ல ஒரு வுட்டு குவாலிட்டியான வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் கொண்ட ஒரு பெட்ரூம் தான். இதுலேயே வந்து ஒரு நல்ல ஒரு த்ரீ டி டிசைனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபே பாரிவேர் ஃபிட்டிங் தான் அங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக ஒரு எலிகன்ட் டிசைனில் பக்காவாக இருக்குங்க. ஸோ இங்கேருந்து இதுக்கு ஒரு இங்கே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு செட் பேக் இருக்குங்க. இங்கே ஒரு செட் பேக்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து சேஃப்டி கிரில்லாம் போட்டு பக்காவாக வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற சொந்தங்கள் எல்லாமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்ருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை பண்ணுங்கள். பார்த்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் சூப்பரான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ எல்லாருக்கும் இன்னொரு தடவை ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் மனசுக்கு பிடிச்சி வீடு அமைய என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.